இப்போ வந்து இன்னைக்கு தோல் சம்பந்தமாக எனக்கு ஏதோ ஒரு அரிப்பு தடிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ நான் வந்து அதை சரி அப்படின்ட்டு அந்த தோல் சம்பந்தமான அரிப்புக்கான ஒரு முத்திரை சொல்றேங்கன்னா, தோல் சம்பந்தமானதுன்னு இல்லை, ஃபங்கஸ் ஃபார்மேஷன் எங்க நடந்தானாலும், என்ன ஃபுட் அலர்ஜிலேருந்து ஃபங்கஸ் எங்கே ஃபார்ம் பண்ணானாலும் அதுக்கான முத்திரை இது. சரியாம்மா? இப்போ பாருங்க, ரெண்டு கையும் பார்த்துக்கோங்க. நடுவிரல், அதாவது ஆகாய விரலை மட்டும் உள்ள வச்சுக்கோங்க, மீதி விரல்கள்லாம் வெளியே நிற்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இங்க பாருங்க, இந்த ரெண்டு விரல் இருக்கா, இந்த ரெண்டு விரலுக்கு மேலே இந்த விரல் வைக்கிறீங்க. இங்க பாருங்க, இந்த விரலை மூடிட்டீங்க, ஆகாய விரலை மூடிட்டீங்க. இப்போ இந்த ரெண்டு விரலை என்ன பண்றீங்க, இங்க ரெண்டு, அதாவது சுண்டு விரல், இதுக்கடுத்து மோதிர விரல், இந்த ரெண்டு விரல் அதுக்கு மேல இந்த ரெண்டு விரலை வைக்கிங்க. அதை எதுக்கு அடியில கொண்டு கொடுக்குறீங்க, இடது கை ஆகாய விரலுக்கு அடியில இதை கொண்டு கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டீங்களா குழந்தைங்களா? இப்போ இந்த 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 பெரு கட்டை விரல் இப்படி நிமிர்ந்தா இருக்க போது இதுவும். இப்போ என்ன பண்ண போறீங்க, இந்த ரெண்டு விரலும் இதுக்கு அடியில போயிடுச்சு, இந்த விரல் உள்ள மடங்கிருச்சு, இந்த ரெண்டு விரலும் ஒண்ணுமே இல்லை, பெரிய வித்தைகள் எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, இதை கிராஸ் பண்ணிக்கிறீங்க, இந்த ரெண்டு விரலை கிராஸ் பண்ணிக்கிறீங்க, இவ்வளவுதான். கத்திரிக்கோல் மாதிரி ரெண்டு விரலையும் கிராஸ் பண்ணிக்கிறீங்க. பண்ணீங்களா? வந்துருச்சு. அங்க பாருங்க, இப்படி வச்சிருக்கோமா, ஃபங்கஸ் முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரைக்கு தொற்று முத்திரை அப்படி வச்சுக்கலாம். எந்த தொற்று வந்து எனக்கு சொல்ல தெரியல, வச்சுக்கலாம். அங்க பாருங்க, முத்திரையை மடிச்சிட்டோமா? மடிச்சிட்டோமா இதை? இப்போ இந்த ரெண்டு விரலையும் என்ன பண்றோம், இதுக்கு அடியில கொடுத்துறோம். இதுக்கு அடியில மடிச்ச நடுவிரலுக்கு அடியில வலது கை மோதிர விரல், சுண்டு விரல் ரெண்டையும் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய, இடது கையில மடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த நீள் விரலுக்கு அடியில கொடுக்குறோம். மேல வந்து என்ன கொடுக்குறோம், அந்த வலது கை ஆள்காட்டி விரல ஒரு கிராஸ் மாதிரி கொடுக்குறோம். கொடுத்தோமா? இவ்வளவுதான் முத்திரை. இந்த பாருங்க, இந்த ரெண்டு விரல் இங்க நின்று போச்சா? இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேர் இங்க பாருங்க, வெரி சிம்பிள். இங்க பாருங்க, இதை இப்படி வச்சிருக்கோமா? வச்சாச்சு. இந்த ரெண்டு விரல் இப்படியே நின்று போச்சு. இந்த ரெண்டு விரலை இதுக்கு அடியில கூடி கொடுத்துறோம். இந்த ரெண்டு விரலை கிராஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதான், முத்திரை முடிஞ்சிருச்சு. இந்த பெருவிரல் எதுவுமே சேர்க்கலை, நடுவிரலை வந்து உள்ள மடிச்சு வச்சிருக்கிறோம். முதல்ல கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் எல்லா நரம்புகளுக்கும் லேசா வலிக்கிற மாதிரி இருக்கும் அங்கங்கே. அப்ப நமக்கு தொற்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை ஒரு கொஞ்ச நாள் செஞ்சோன்னா 5-5 நிமிஷம், 10 நிமிடம். சப்போஸ் ஸ்கின்ல நிறைய அரிப்பு இருக்குமா, எனக்கு தோல் பிடிங்கிறது, காதை சுற்றி ஏதோ ஒரு மாதிரி கருப்பாக ஃபார்ம் ஆகுது, அது மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட கொஞ்ச நேரம் செய்யுங்க. வைக்கும்போது முதல்ல ஒரு 4-5 நாளைக்கு இந்த கை விரல்கள் நரம்புகள் எல்லாமே கொஞ்சம் அழுத்தமாக தெரியும். அப்புறம் வந்து நமக்கு அந்த அந்த ஃபங்கஸ் அங்கே இருக்கிறதெல்லாம் விடுதலை ஆயிரும்ல குழந்தைங்களா, அப்போ உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை ஆயிரும்.